சூர்யா நடித்த சிங்கம் படத்தில் வரும் prakashrajஐ போல முதியவரை மிரட்டிய அதிமுக முன்னாள் எம்எல்ஏவின் தம்பி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பாலவாக்கம் அண்ணா சாலையை சேர்ந்தவர் குமரேசன். பொறியாளரான இவர் மதுரவாயல் ராஜலட்சுமி நகரில் 1992ஆம் ஆண்டு 4800 சதுர அடியில் நிலம் வாங்கினார். அந்த இடத்தை 2022ஆம் ஆண்டு சுத்தம் செய்ய சென்றபோது மற்றொரு நபர் அந்த இடத்தை தன்னுடைய இடம் என அபகரிக்க முயன்றதால் இதுகுறித்து நில அபகரிப்பு பிரிவில் குமரேசன் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி போலீஸ் பாதுகாப்புடன் குமரேசன் அவரது இடத்தை மீட்டெடுத்து சுற்றுச்சுவர் அமைத்துள்ளார். கடந்த மாதம் இந்த இடத்தை பார்க்க சென்ற நிலையில் விருகம்பாக்கம் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ vn ரவியின் தம்பியும் நிலத்தரகர் சங்க மாநில தலைவருமான vn kannan அந்த இடத்தில் மேலும் ஒரு பூட்டை போட்டு பூட்டி உள்ளே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கேட்டபோது கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக மதுரவாயல் காவல் நிலையத்தில் குமரேசன் புகார் அளித்துள்ளார். அதன்படி போலீசார் vn kannan உள்பட 10 பேர் மீது வழக்கு பதிந்து விசாரித்துள்ளனர். விசாரணையில் இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த vn கண்ணனை மதுரவாயல் போலீசார் நேற்று கைது செய்தனர். இதை அறிந்த அவரது ஆதரவாளர்கள் காவல் நிலைய வளாகத்தில் நேற்று மாலை திரண்டனர். விசாரணை முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் வேனில் அழைத்து சென்றபோது சங்க நிர்வாகிகள் வேனை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை கலைத்துவிட்டு கைது செய்யப்பட்ட vn கண்ணனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் அழைத்து சென்றனர்.
என்ன சொல்றாரு அவரு? சிரிச்சுக்கிட்டே அவங்க வேலையை செஞ்சுட்டாங்க.
இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.